Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு நரசிம்ம பெருமாள் திருக்கோவிலை சுற்றி பார்த்து கொண்டே திருக்கோவிலின் தல வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். இத்தல இறைவன் பத்மம் விமானத்தின் கீழ் அருள்பாலிக்கிறார். பிரகாரத்தில் வீர ஆஞ்சநேயர் தெற்கு நோக்கிய சன்னதியில் காட்சி தருகிறார். இவரது கையில் சௌகந்தி மலர் இருக்கிறது. இங்கு விபத்து மற்றும் யமபயம் நீங்க, ஆயுள் அதிகரிக்க, திருமண தடைகள் நீங்க அதிகளவில் பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியவுடன் சுவாமிக்கு திருமஞ்சனம் செய்வித்து புளியோதரை, சர்க்கரை பொங்கல் படைத்து விசேஷ பூஜை செய்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகிறார்கள். இப்பொழுது தலப்பெருமையை தெரிந்து கொள்ளலாம். இத்தலத்தில் சுவாமி நரசிம்ம பெருமாள் என்ற பெயரில் அழைக்கப்பட்டாலும் இங்கு பெருமாளின் நரசிம்ம வடிவம் கிடையாது. மூலஸ்தானத்தில் சங்கு சக்கரத்துடன் அபய வரத முத்திரைகள் காட்டியபடி சுவாமி காட்சி தருகிறார். பெருமாள் நரசிம்ம அவதாரம் எடுத்தபோது அதிக உக்கிரத்துடன் இருந்தார். அவரை சாந்தப்படுத்தும்படி தேவர்கள் சிவனை வேண்டினர். எனவே அவர் சரபேஸ்வரர் வடிவம் எடுத்து உக்கிரத்தை குறைத்தார். இந்நிகழ்வின் அடிப்படையில் இங்கு இவர் சாந்தமாக இருப்பதாக சொல்கிறார்கள். மேலும் சன்னதி முன்புள்ள மண்டபத்தில் சிவனின் லிங்க வடிவம் பொறிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இங்கு ஒரே சமயத்தில் சிவன், பெருமாள் இருவரின் தரிசனத்தையும் பெறலாம். குடகனாற்றின் கிழக்கு கரையில் அமைந்த கோவில் இது. மூலஸ்தானத்தில் சுவாமி பூதேவி ஸ்ரீதேவியுடன் காட்சியளிக்கிறார். இங்கு ஆறு தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி உத்தரவாகினியாக ஓடுவது விசேஷம். சுவாமிக்கு எதிரே கருடாழ்வார் சன்னதி இருக்கிறது. முற்காலத்தில் இங்கு வசித்த பெருமாள் பக்தர்கள் சிலர் நரசிம்மருக்கு கோயில் கட்ட வேண்டும் என விரும்பினார்கள். ஆனால் எங்கு கோவில் அமைப்பது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. பக்தர் ஒருவரின் கனவில் தோன்றிய பெருமாள் குடகனாற்றின் கரையில் கோவில் எழுப்பும்படி சுட்டி காட்டினார். அதன் பின்பு பக்தர்கள் சுவாமி காட்சி தந்த வடிவத்திலேயே சிலை வடித்து இங்கு கோவில் எழுப்பினார்கள். முதலில் நரசிம்மருக்கு கோவில் அமைக்க விரும்பியதால் இந்த திருநாமத்தையே சுவாமிக்கு சூட்டினார்கள். அதிசயத்தின் அடிப்படையில் இத்தலத்தில் சுவாமி நரசிம்ம பெருமாள் என்ற பெயரில் அழைக்கப்பட்டாலும் இங்கு பெருமாளின் நரசிம்ம வடிவம் கிடையாது. மூலஸ்தானத்தில் சங்கு சக்கரத்துடன் அபய வரத முத்திரைகள் காட்டியபடி சுவாமி காட்சி தருகிறார். பெருமாள் நரசிம்ம அவதாரம் எடுத்தபோது அதிக உக்கரத்துடன் காணப்பட்டார். அவரை சாந்தப்படுத்தும்படி தேவர்கள் சிவனை வேண்டினார்கள். எனவே அவர் சர்வேஸ்வரர் வடிவம் எடுத்து உக்கிரத்தை குறைத்தார். இந்நிகழ்வின் அடிப்படையில் இங்கு இவர் சாந்தமாக இருப்பதாக சொல்கிறார்கள். மேலும் சன்னதி முன்புள்ள மண்டபத்தில் சிவனின் லிங்க வடிவம் பொறிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இங்கு ஒரே சமயத்தில் சிவன் பெருமாள் இருவரின் தரிசனத்தையும் பெறலாம். இங்கு ஆறு தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி உத்தரவாகினியாக ஓடுவது மேலும் விசேஷம். மூலவர் நரசிம்ம பெருமாள், தாயார் ஸ்ரீதேவி பூதேவி, தீர்த்தம் குடகனாறு, பூஜை பஞ்சராத்திரம். இந்த கோவில் ஐநூறிலிருந்து ஆயிரம் வருடங்களுக்கு முன் பழமையானது. இத்தலத்தில் சுவாமி நரசிம்ம பெருமாள் என்ற பெயரில் அழைக்கப்பட்டாலும் இங்கு பெருமாளின் நரசிம்ம வடிவம் கிடையாது. மூலஸ்தானத்தில் சங்கு சக்கரத்துடன் அபய வரத முத்திரைகள் காட்டியபடி சுவாமி காட்சி தருகிறார். பெருமாள் நரசிம்ம அவதாரம் எடுத்தபோது அதிக உக்கிரத்துடன் இருந்தார். அவரை சாந்தப்படுத்தும்படி தேவர்கள் சிவனை வேண்டினார்கள். எனவே அவர் சரபேஸ்வரர் வடிவம் எடுத்து உக்கிரத்தை குறைத்தார். இந்நிகழ்வின் அடிப்படையில் இங்கு இவர் சாந்தமாக இருப்பதாக சொல்கிறார்கள். இக்கோவிலின் பிரகாரத்தில் வீர ஆஞ்சநேயர் தெற்கு நோக்கிய சன்னதியில் காட்சி தருகிறார். இவரது கையில் சௌகந்தி மலர் இருக்கிறது. வாளில் மணி இருக்கிறது. இதற்கு ஒரு புராண கதையும் உண்டு. அதாவது பார்வதி தேவி சிவனிடம் பெற்ற வரம். பார்வதி தேவி சிவனிடம், நீங்கள் ஆஞ்சநேயராக திருவுருவம் எடுக்கும் பொழுது நானும் உங்களுடன் இருக்க வேண்டும் என்று வரம் கேட்டாள். உடனே சிவபெருமானும், நான் ஆஞ்சநேயராக இருக்கும் பொழுது நீ என்னுடைய வாளில் மணியாக இருக்கலாம் என்று வரம் அருளினார். அதன் அடிப்படையில் இந்த வீர ஆஞ்சநேயருடைய வாளில் பார்வதி தேவி மணியாக இருப்பதாக ஐதீகம். மிகவும் சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர். மற்ற நரசிம்ம பெருமாள் கோவிலில் இருப்பது போல சிங்க முகத்துடன் இல்லாமல் சாந்தமாக மனித உருவில் இருக்கக்கூடிய மிகவும் அற்புதமான திருத்தலம் இது. இது போல் நிறைய ஆலயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போகக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.